Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அடிக்கடி ஏற்படும் பிரச்சனைகளுக்கு வாஸ்து தோஷம் கூட காரணமாக இருக்கலாம். அதை சரி செய்ய உதவும் வாஸ்து பரிகாரங்கள் பற்றி வாங்க பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரம் என்பது பண்டைய காலம் முதலே நம் வீட்டில் நம் நாட்டிலுமே பிற வகையான கட்டிடங்கள் கட்ட கடைபிடிக்கப்படுகிற ஒரு சாஸ்திர விதியாகும். தற்காலத்தில் பலரும் வாஸ்து சாஸ்திரம் குறித்து அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுகிறார்கள். அந்த வகையில் புதிதாக தாங்கள் கட்டும் வீடுகள் அல்லது ஏற்கனவே இருக்கிற வீடுகளுக்கு செய்ய வேண்டிய சில எளிய வாஸ்து பரிகாரங்கள் குறித்து இங்கு நாம் விரிவாக பார்க்க போறோம். வாஸ்து பரிகாரங்கள் தற்காலத்தில் பலரும் தங்கள் வீடுகளில் வண்ண மீன் தொட்டிகளை வைக்கின்றனர். இந்த வண்ண மீன்களை வீட்டில் வளர்ப்பதால் பல நேர்மறையான சக்திகளை அவை வீட்டிற்குள் ஈர்க்கும். வீட்டை தாக்குகிற எதிர்மறை சக்திகளின் தாக்கத்தை அந்த மீன்கள் ஏற்றுக்கொண்டு இறந்துவிடும் எனவும், இதன் மூலம் வீட்டில் இருப்பவர்களை அந்த மீன்கள் காக்கின்றன எனவும் கூறப்படுகிறது. வண்ண மீன் தொட்டிகளை எப்போதுமே வீட்டில் வரவேற்பறையில் வைப்பதுதான் சிறந்தது என பல வாஸ்து சாஸ்திர நிபுணர்களும் பரிந்துரைக்கிறார்கள். வரவேற்பு அறையிலும் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் மட்டுமே அந்த வண்ண மீன் தொட்டிகளை வைக்க வேண்டும். பொதுவாக தங்கள் வீட்டின் தலைவாசலுக்கு மேல் இருக்கிற சுவர் பகுதிகளிலோ அல்லது வெளிப்புற வாயில் சுவர்களின் மேற்பகுதியிலோ ஏதேனும் ஒரு கடவுளின் படத்தை மாற்றி வைக்க வேண்டும். குறிப்பாக விநாயகர், லக்ஷ்மி சமேத பெருமாள் ஆகிய தெய்வங்களின் படங்களை மாட்டி வைக்கலாம். இப்போது சொன்ன பகுதிகளை காலியாக விடுவதால் அந்த வீட்டில் பொருளாதார ரீதியிலான சிக்கல்களை அடிக்கடி ஏற்படும் என வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. பெரிய கட்டி கற்பூரங்கள் இறை வழிபாட்டில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கட்டி கற்பூரங்களை வாங்கி வீட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் ஏதேனும் ஒரு இடத்தில் வைப்பதன் மூலம் அங்கு இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் விலகி வீட்டில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தும். இந்த கட்டி கற்பூரங்கள் கரைந்த பிறகு புதிதாக கட்டி கற்பூரங்களை வாங்கி மீண்டும் அந்த இடங்களில் வைக்க வேண்டும் என்பதையும் சொல்கிறேன். வீட்டில் முகம் பார்க்கும் கண்ணாடிகளை சரியாக வைப்பதன் மூலம் வீட்டில் நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்க முடியும். வீட்டின் கதவை திறந்ததுமே பார்க்கும் வகையிலோ அல்லது படுக்கை அறையிலோ தங்களின் பிம்பத்தை பிரதிபலிக்கும் வகையில் கண்ணாடிகளை வைக்கக்கூடாது. அதே போன்று தெற்கு திசையில் முகம் பார்க்கும் கண்ணாடிகள் வைப்பதையுமே தவிர்க்க வேண்டும். உடைந்த விரிசல் விழுந்த கண்ணாடிகளையுமே அவ்வப்போது அப்புறப்படுத்தி புதிய கண்ணாடிகளை வாங்கி வைக்க வேண்டும். பலரும் தங்கள் வீடுகளில் மண் தொட்டிகளில் பலவிதமான செடிகளை வளர்ப்பார்கள். இந்த மண் தொட்டிகளில் விரிசல் இருந்தாலும் அல்லது உடைந்து போனாலும் உடனுக்குடன் அந்த தொட்டியை அப்புறப்படுத்தி புத்தம் புதிய மண் தொட்டியை வாங்கி அதில் அந்த செடிகளை வைத்து வளர்க்க வேண்டும். விரிசல் விழுந்த உடைந்த மண் தொட்டிகளை வீட்டிலேயே வைத்திருப்பதன் மூலம் அவை எதிர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள் ஈர்க்கும் என கூறப்படுகிறது.
வீட்டில் சமையல் அறையில் சமையல் அடுப்பை கிழக்கு திசையை நோக்கியவாறு நின்று பயன்படுத்தும் வகையிலேயே அமைக்க வேண்டும். வீட்டில் சுவர்களுக்கு அல்லது வேறு ஏதேனும் பொருட்களுக்கோ அடர் கருப்பு, அடர் சிவப்பு நிற வண்ணங்கள் பயன்படுத்துவதையும் அறவே தவிர்க்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.